இனிய தமிழ் மக்களுக்கு இனிய வணக்கம். ஒரு மந்திரம் சொன்னா பறக்கலாம், ஒரு மந்திரம் சொன்னா நெருப்புல நடக்கலாம், இன்னொரு மந்திரம் சொன்னா கூடு விட்டு கூடு பாயலாம். இப்படிலாம் மந்திரம் சொன்னா நடக்குமா? இன்னைக்கு நாம மந்திரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோவில் தலைப்பில் உலக வாழ்வியல் அப்படின்றதுல இருந்து மந்திரம் அப்படின்ற கூடிய சப்ஜெக்ட் தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். மூன்றாவது வகுப்பில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மந்திரம் அப்படின்னா ஒளி அப்படின்னு சொல்லியிருந்தோம். பிரணவ மந்திரத்தை பற்றியும் பார்த்தோம். இப்போது ஒளி அப்படின்ற வார்த்தையிலிருந்து ஒளி இருக்குது, ஒழி அப்படின்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு குழப்பமடைய செய்யும். அதனால் ஒளினா சப்தம். இப்போ நான் உங்களுக்கு சப்தத்தை பற்றி தான் எடுக்க போகிறேன். சப்தத்தில் பார்த்தீங்கன்னா அகசப்தம், புற சப்தம் அப்படின்னு இரண்டு இருக்குது. அதற்கு முன்னாடி நாம் ஏன் சப்தத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், சப்தத்துக்கும் நமக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது, சப்தத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது, இதை பற்றி நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சாதான் மந்திரம் ஏன் உருவாச்சு, சப்தத்திலிருந்து உருவான சில மந்திரங்கள் என்னென்ன செய்யுது, இப்படிலாம் நமக்கு தெரிய வரும் ஃப்ரெண்ட்ஸ். சப்தத்திலிருந்து தான் உலகம் உருவாச்சு அப்படின்னு நம்ம முன்னோர்கள், அதாவது சித்தர்கள் நமக்கு கூறியிருக்கிறாங்க பல பாடல்களில். ஆதியிற் பிறந்த சப்தம் அருவுருவாய் நின்ற பரசிவமும் ஆகி அப்படின்னு சுப்பிரமணியர் ஞான கோவையில் ஒரு பாடல் இருக்கு. ஆதியிற் பிறந்த சப்தம் அப்படின்றாங்க. ஆதியில தான் சப்தம் பிறந்துச்சு. அந்த சப்தத்திலிருந்து பல உயிர்களும் பரமசிவமா, அதாவது பறந்துபட்ட உயிராக மாறுச்சு அப்படின்னு சுப்பிரமணிய ஞானக்கோவையில் சொல்கிறாங்க. இது போல சப்தத்திலிருந்து தான் உயிர்கள் உண்டாச்சுன்னு அகத்தியர், ஔவையார் மற்றும் பல சித்தர் மக்கள் வந்து நமக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. நடுநிலையில் ஒரு மகான் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அவர் யாருன்னா நபிகள் நாயகம் தான். அண்டவெடி தத்துவம், ஒளி சப்தத்திலிருந்து தான் இந்த உயிர்கள் அனைத்தும் தோன்றியிருக்கும் அப்படின்னு சொல்லி அண்டவெடி தத்துவத்தை அவர் குரானில் சொல்லியிருக்கிறாரு. இப்போ உலக வாழ்க்கையில மனிதர்கள் இதை விஞ்ஞானத்தில் கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, எப்படியோ முன்னோர்கள் சித்தர்கள் அகத்தின் மூலமாக கண்டுபிடிச்ச சொன்னதை இப்போ நவீன கால உலக மக்கள் வந்து விஞ்ஞானத்தில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்படி என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பிக் பேங் தேரி. ஒரு பெரிய நிறை டமால் வெடிச்சு சிதறி, அதாவது சத்தத்துடன் வெடிச்சு சிதறி இந்த சூப்பர்னோவாக்கள், அதாவது கிரகங்கள், உலகங்கள், அண்டங்கள் அனைத்துமே தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தேரி ஒன்று இருக்குது. அதுக்கு பிக் பேங் தேரின்னு பேர். இப்படி சயின்ஸில் இப்போ கண்டுபிடிச்ச விஷயத்த முன்னோர்கள் பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதில் என்ன சிறப்பு இருக்குன்னு பார்ப்போம். இப்போது சப்தத்திலிருந்து தான் உயிர்கள் தோன்றிருக்குன்றத நம்ம விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சொல்லுது. இந்த சப்தத்தின் மூலமாக தான் அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம் அனைத்துமே வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு நவீன அறிவியல் சொல்லுது. இதையே தான் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் எப்பயோ சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்த சப்தத்தின் மூலமாக அனைத்தும் உண்டாச்சு அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிறோம். உணர்றது எப்படி? இப்போ பாருங்க, அதுக்கு தான் மூன்றாம் வகுப்பில் சொல்லியிருந்தேன். நாம் பிறக்கும்போது கருவறையில் நமக்கு 15வது நாள் இதய துடிப்பு உண்டாகும். அப்படி இதய துடிப்பு உண்டாகிறது சப்தத்தின் மூலமாக உயிர் உண்டாகுது. இப்போ மனித உயிர்கள் போல பிற உயிர்களுக்கும் இப்படி சப்தத்தின் மூலமாக தான் உண்டாகுமா? கண்டிப்பாக சப்தத்தின் மூலமாக தான் உண்டாகுது. 86 லட்ச வகை உயிரினங்கள் இருக்குன்றாங்க சித்தர்கள். அந்த 86 லட்ச உயிரினங்களும் கண்டிப்பாக சப்தத்தின் மூலமாக தான் உருவாகுது அப்படின்றாங்க. ஓரறிவில் இருக்கக்கூடிய இலை தாவரங்களுக்கு கூட சப்தங்கள் இருக்குது. இது சப்தம் வெளியிட்டுட்டு தான் இருக்குது. அதை நம்ம காதுகளால் உணர முடியாது. இதுக்கு தான் சப்தத்தில் இரண்டு வகை இருக்குன்னு சொன்னேன். ஒன்று அகசப்தம், இன்னொன்று புறசப்தம். இப்போ சப்தத்தை பற்றி பார்த்துருக்கோம். இப்படி சப்தத்தின் மூலமாக எல்லாமே உண்டாயிருக்கு. இதிலிருந்து மந்திரத்தை பற்றி பார்ப்போம். ஏன் மந்திரம் உருவாச்சு, எதற்கு மந்திரம் உருவாச்சு, சப்தத்துக்கும் மந்திரத்துக்கும் என்ன தொடர்பு, இதை நீங்கள் இப்போ பார்க்கலாம். மந்திரம் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரம்ன்றது மனதை மயக்கக்கூடியது. அதாவது என்ன, மந்திரம்ன்றது ஒரு மனசை வசியம் பண்ணக்கூடியது. மந்திரத்துக்கு மனம் அடங்க செய்யும், மனம் அமைதியாகும். இதுக்கு தான் மந்திரங்கள் ஒன்று உருவாக்குனாங்க. இது எப்படிலாம் செயல்படுதுன்றதை பார்ப்போம். இப்போ நாம மனிதன் ஆறறிவு கொண்டவன், சரிங்களா? இப்போ நாம ஆறறிவு பெற்றதுனால 5 அறிவு வரைக்கும் உள்ள உயிரினங்களுடைய தொடர்பு படுத்த முடியும். அப்படி நாம எப்படி தொடர்பு படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரங்கள் மூலமாக தொடர்பு கொள்ள முடியும். அதுதான் சொன்னேன், ஒன்று அகசப்தம், இன்னொன்று புறசப்தம். இப்போ அகசப்தம்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது உள்ளுக்குள்ள எண்ணங்கள் மூலமாக எழுப்பக்கூடிய ஒலி, அதாவது சப்தம், அதுதான் அகசப்தம். இது இந்த உலகத்தில் யார் யார் பயன்படுத்துகிறான்னு பார்த்தீங்கன்னா, விலங்குகளில் பூமியில் யானை டெலிபதி பயன்படுத்துது. இன்னொன்று கடலில் டால்ஃபின் வந்து டெலிபதி யூஸ் பண்ணுது. இப்போது அகசப்தம்னா என்னன்னா, அதுக்கு தான் மாடர்ன் சயின்ஸில் டெலிபதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெலிபதியை மனிதனும் பயன்படுத்த முடியும். அது பயன்படுத்துகிற விஷயம்லாம் நாம் உயர் வகுப்பில் பார்ப்போம். இப்போ நாம் புறசப்தத்தை பற்றி பார்ப்போம். புறசப்தம் உங்களுக்கே தெரியும், வாய் வழியாக எழுப்புறது. இதன் மூலமாக எப்படி நாம் விலங்குகளை வசியம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, 4 அறிவு, 5 அறிவு, 6 அறிவு உயிரினங்களை நாம் சப்தத்தின் மூலமாக வசியம் பண்ண முடியும். அதனால தான் நாம் காக்கான்னு கூப்பிட்டா அதன் ஓசையில் நம்ம எழுப்ப காக்கா வருது. இப்போ நாயை அப்படி கூப்பிட முடியுது, பூனையை அப்படி நாம் கூப்பிட முடியுது, ஆடு மாடுகளை அப்படி நாம் கூப்பிட முடியுது. இப்படி அந்தந்த உயிரினங்களுக்கு ஏற்ற சப்தங்களை எழுப்பி முன்னோர்கள் வந்து முன்னாடியே வேட்டையாடி இருக்கிறாங்க. நம்ம வேட்டையாடும் குலத்தொழில் செய்கிறவங்க அனைத்து விதமான உயிரினங்களுடைய சப்தங்களை எழுப்புவாங்க. ஏன் நமக்கு ஃபேமஸாக தெரிஞ்ச வீரப்பனார் கூட குரங்குகளை வர வைக்க குரங்குகளை போல சப்தம் எழுப்புவாராம், யானையை வர வைக்க யானைகள் போல சப்தம் ஒலி எழுப்புவாராம். இப்படி இந்த சப்தத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாம் விலங்குகளுடைய கம்யூனிகேஷன் தொடர்பு படுத்த அதனுடைய சப்தங்கள் போல நாம் எழுப்புனா இந்த சப்தங்கள் மந்திரங்களாக மாறுது. அதனுடைய மனசை நாம் வசியப்படுத்துகிறோம். இப்படி நாம் பிரபல நடிகர்கள் போல, ஒரு எம்ஜிஆர் போல, அஜித் போல, விஜய் போல நாம் மிமிக்ரி பண்ணோம்னா அவங்க பேசுறது போலவே இருக்கும். இப்படி சப்தங்கள் எப்படி மந்திரங்களாக மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒளியின் தன்மையில் நாம் தொடர்பு கொள்ளணும். அப்படி நாம் தொடர்பு கொள்ளும் போது அனைத்தும் நமக்கு வசியமாகும். இப்படி ஒளி சப்தத்தை வச்சு நாம் பிற உயிர்களை வசியம் பண்ண முடியும். இந்த இசையை கேட்டாலும் நாம் மயங்கக்கூடிய நிலை உருவாகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு இந்த சப்தத்திலிருந்து நாம் தோன்றதுனால, பஞ்சபூதங்களுக்கும் சப்தங்கள் இருக்கிறதுனால நாமளும் நம்மை அறியாமல் நாம் இசைக்கு மயங்குறோம். இந்த சப்தங்கள் நம்மளை மட்டும்தான் மயக்குதான்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. உலக உயிர்களில் வெளி சப்தங்கள் அனைத்தும் 4, 5, 6 அறிவை வந்து வசியம் பண்ணும். அகசப்தங்கள் பார்த்தீங்கன்னா 1, 2, 3 இந்த உயிரினங்களை வந்து, இந்த அறிவு கொண்ட உயிரினங்களை வந்து அது வசியம் பண்ணுது. இப்போ ஒரு இசை உலகளவில் பரவுது. ஏன்? மொழி மாறுது, இனம் மாறுது, மதம் மாறுது, அனைத்தும் மாறினாலும் ஏன் வந்து ஒரு இசை உலகம் முழுக்க வெற்றி பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசைக்கு வந்து மனம்ன்றது பொதுத்துவம், அறிவுன்றது தனித்துவம். இந்த மனம் பொதுத்துவமாக இருக்கிறதுனால இந்த இசைக்கு நாம மயங்குறோம். இப்போ இசைஞானி இளையராஜா இசையை நீங்கள் கேட்டாலே இங்கே மெய் மறப்பீங்க. அது ஏன்னா இயற்கையிலிருந்து உருவாகக்கூடியதை அவர் ஆழமாக உணர்ந்து வெளிப்படுத்துறாரு. இதன் காரணமாக இசைக்கு நாம் அனைவரும் மயங்குறோம். ஒன்று அகசப்தம் மூலமாக வசியம் பண்ண முடியும், இன்னொன்று புற சப்தங்கள் மூலமாக வசியம் பண்ண முடியும். இதுதான் வந்து மந்திரம்னு வச்சாங்க. ஆனால் கோவிலில் சொல்லக்கூடிய மந்திரங்கள், அப்போ பஞ்சாட்சர மந்திரம் ஏன் வந்தது? ஓம்ன்ற பிரணவ மந்திரம் ஏன் வந்தது? இப்போ நமோ நாராயண மந்திரம் ஏன் வந்தது? இது போல பல மந்திரங்கள் சொல்கிறாங்க. ராம ஜெயம் ஜெபிக்கணுன்றாங்க. இப்படி ஏன் வந்து நாம் இதெல்லாம் மந்திரங்கள் அப்படின்னு சொன்னோன்னா கோவிலில் வழிபாட்டு முறைகளில் பார்த்தீங்கன்னா மந்திரம்ன்ற ஒளி வந்து கிடையாது. அவையெல்லாம் நான் என்ன இயற்கையோட நான் கலக்க போகிறேன், இயற்கையை எப்படி வணங்குறேன், இயற்கையை எப்படி வேண்டுறேன், இயற்கை கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னு வெளிப்படுத்தும் வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள் தான் சமஸ்கிருதத்தில் இருக்குது. அதெல்லாம் மந்திரம் கிடையாது. அப்போ மந்திரம் சொல்லிட்டு நாம் ஏன் காயத்ரி மந்திரங்களை பயன்படுத்தணும் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தும். அதுக்கு தான் சொன்ன ஏற்கனவே அகத்தவம் புறத்தவம் இருக்குன்னு. இந்த புறதவத்தில் தான் நாம் கண்ணை மூடி தியான நிலையில் மந்திரங்கள் சொல்கிறது, உச்சரிக்கிறது, இதெல்லாம் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தும். இதுக்கு தான் கோவில்களில் நாம் கண்ணை மூடி வணங்கும் போது மணி ஓசை அடித்தாங்க. அந்த மணி ஓசையை கேட்கும் போது நமக்கு ஒரு மெய் மறந்த நிலை உண்டாகும். அப்படி ஒரு மனம் அடங்கக்கூடிய அந்த சப்தத்தை ஏற்படுத்துவாங்க. கோவிலில் நாம் உச்சரிக்கக்கூடிய மந்திரங்களால் நமக்கு மனம் அமைதி பெறும். தியானத்துலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி, நீங்கள் ஒரு நாமத்தை, அது எந்த நாமமாக இருக்கட்டும், எந்த பெயராக இருக்கட்டும், நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா அதை தொடர்ந்து உச்சரிக்க உச்சரிக்க உங்களுக்கு மனம் அமைதி பெறும். இதனால தான் கந்த சஷ்டி கவசம், சக்தி மந்திரம், சிவ மந்திரம், முருகர் மந்திரம், விநாயகர் மந்திரம், காயத்ரி மந்திரம் அப்படின்னு பல வகையான மந்திரங்கள் உருவாச்சு. இவை அனைத்துமே நம்ம மனசை சமநிலைப்படுத்தவும் ஒருநிலைப்படுத்தவும் மட்டும்தான் பயன்படும். மற்றபடி மந்திரங்கள் சொன்னால் நாம் பறக்க மாட்டோம், மந்திரங்கள் சொன்னால் கூடு விட்டு கூடு பாய மாட்டோம், மந்திரங்கள் சொன்னால் நெருப்பில் நடக்க மாட்டோம். இதெல்லாம் சித்தர்கள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அஷ்டமா சித்திகள் அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வருங்கால வகுப்பில் பார்ப்போம். இப்போது மந்திரங்களுக்கு குறிப்பிட்ட சக்தி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அது மனசை மயக்கிறது தான். உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்கள்ட்டும் நாம் தொடர்பு படுத்த இந்த மந்திரங்கள் சப்தங்களாக பரிணமிக்கும் போது உதவியாக இருக்குது. மற்றபடி மந்திரத்தை வச்சு அஷ்டமா சித்திகள் எதையுமே பண்ண முடியாது. அப்படி அஷ்டமா சித்திகள் எப்படி சித்தர்கள் பண்ணாங்கன்னு நாம் போக போக வகுப்புல பார்ப்போம். அகத்தியர் என்ன சொல்றாரு? மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்றாரு. மந்திரம் கால் மதி முக்கால், மந்திரம் கால் பங்கு தான், மதி தான் முக்கால் பங்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாரு. இதனால தான், ஏன்னா எந்த மந்திரத்துக்கும் பெரிய சக்திகள் கிடையாது. அதனால தான் அவரே சொல்றாரு, மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அப்போ நம்ம மந்திரம் உச்சரிக்கிறது மனசை செம்மைப்படுத்த தான் நான் சொன்னேன். அப்போ மனசு செம்மையாயிடுச்சுன்னா மந்திரமே செம்மை. மந்திரம்னு ஒன்று நாம் உச்சரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மனசு செம்மையாகிறதெல்லாம் நாம் அகதவம் பற்றி பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். சொல், எண்ணம், செயல் சமநிலையில் பயணிக்கிறது அகதவம் இரண்டாம் வகுப்பில் சொல்லி கொடுத்தேன். இப்போ அதெல்லாம் வருங்கால வகுப்பில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இது அடிப்படை வகுப்பு தான். மந்திரத்துக்கு மட்டும் இது இடைநிலை வகுப்பு. மந்திரத்தை பற்றி உயர்நிலை வகுப்பும் நம்ம பார்ப்போம். கோவிலில் இருந்து மந்திரத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் நாம் 6 ஆதாரங்கள் பற்றி பார்ப்போம். ஏன்னா நான் எடுக்கும் போதே மூன்றாவது வகுப்பில் ஒளி மந்திரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன், பிரணவ மந்திரம் எடுத்தேன். அப்புறம் 6 ஆதாரங்கள் முருகர் அப்படின்னு சொன்னேன். அதனால் அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம 6 ஆதாரங்கள் பற்றியும் புரதவங்கள் பற்றியும், பிராணாயாம பயிற்சினா என்ன, வாசி யோகனா என்ன, குண்டலினி சக்தினா என்ன, ஏன் தியானம் பண்ணணும், எப்படி மந்திரம் உச்சரித்து மனசை ஒருநிலைப்படுத்தணும், இப்படின்ற விஷயங்கள்லாம் நாம் அடுத்த வகுப்பில் கண்டிப்பாக பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.